Iraiva நேயர்களுக்கு வணக்கம். நான் ராம்குமார். இந்த தை மாதம் என்னென்ன மாதிரியான பலன்களை எல்லாம் தரப்போகுது அப்படிங்கிறத பாக்குறதுக்கு நீங்க எல்லாருமே காத்துக்கிட்டே இருக்கீங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் என்னென்ன மாதிரியான ஏற்றங்களையும் மாற்றங்களையும் தரப்போகுது அப்படிங்கிறத கணித்து சொல்வதற்காக நம்மளோட இணைஞ்சிருக்காங்க நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன் ஐயா அவர்கள். சார் வணக்கம். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் என்னென்ன மாதிரியான ஏற்ற இறக்கங்களா இருக்க போகுது?
எனதருமை கன்னிராசி அன்பர்களே, இந்த தை மாசம் எப்படிங்க இருக்க போகுது? தை மாசமாவது விடிவு காலம் பிறக்குமா பிறக்காதா அப்படின்னு ஒரு எண்ணத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு, பொதுவாக கன்னிராசி நல்லா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? ராசிக்கு அதிபதியான கிரகம் நல்லா இருக்கணும். கன்னிராசிக்கு யார் அதிபதி? புதன் பகவான். அந்த புதன் பகவானை ஆராதிப்போம், கொண்டாடுவோம், அதுதாங்க வாழ்க்கையை உயர்த்தும். கன்னிராசிக்காரர்கள் எப்பொழுதுமே என்ன பண்ணணும்? விஷ்ணு சகசிரநாமம்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு இல்லைங்களா? அந்த விஷ்ணு சகசிரநாமம் ஸ்லோகத்தை தினந்தோறும் படிச்சு பாருங்க. நீங்க எவ்வளவு சாதாரண நிலையில உங்க வாழ்க்கையில இருந்தாலும் கன்னிராசிக்காரங்க விஷ்ணு சகசிரநாமம் ஸ்லோகத்தை தினமும் காலை மாலை இரண்டு வேளை படிச்சு பாருங்க. அட்லீஸ்ட் ஒரு வேளை உங்க வீட்டுல விளக்கேற்றி வச்சுக்கிட்டு நீங்க இந்த விஷ்ணு சகசிரநாமத்தை பாராயணம் பண்ணி தொடங்கிய ஆரம்பிச்ச பிறகு கொஞ்சம் மாதங்கள்லயே உங்களுக்கு ஒரு வித்தியாசம் தெரியும். இவ்வளவு நாள் நம்ம விட்டுட்டோமே, இந்த ஸ்லோகத்தை சொல்லாம விட்டுட்டோமே அப்படின்னு தோணும். அவ்வளவு பெரிய மாற்றங்களை இது தருகிறது. அதுவும் இந்த மாதம் பாருங்க, இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கார். பொதுவா ஐந்தாம் இடத்துல ஒரு கிரகம் இருப்பதே ரொம்ப நல்லதுங்க. ஒரு ஜாதகத்தை எடுக்கும் போதே நம்ம என்ன பார்க்கிறோம்? இந்த ஜாதகத்துல திரிகோண ஸ்தானங்கள்ல என்ன கிரகங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஒன்று ஐந்து ஒன்பது இந்த ஸ்தானங்களுக்கு பேரு திரிகோண ஸ்தானங்கள் அப்படின்னு பேர். அந்த திரிகோண ஸ்தானங்கள்ல இருக்கக்கூடிய கிரகங்கள் நம்மை மட்டும் இல்லை, நம்ம பரம்பரையையும் வாழ வைக்கும், நம்ம பிள்ளைகளை வாழ வைக்கும், பேர பிள்ளைகளை வாழ வைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஸ்தானங்கள், அதுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு இந்த அஞ்சாவது ஸ்தானத்துக்கு பேர். ஒன்பதாவது ஸ்தானத்துக்கு பாக்கிய ஸ்தானம்னு பேர். இப்ப அஞ்சாவது ஸ்தானத்துல போய் இந்த புதன் உட்கார்ந்துட்டார். அதுதான் இந்த மாசத்துல நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம். உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே இருப்பது மிகச்சிறந்த யோகம். அந்த புதன் பகவான் அப்படி இருப்பது உங்கள் வாழ்க்கையை இந்த மாதம் வெகுவாக உங்கள் வாழ்க்கையை முன்னேற போகுதுன்னு அர்த்தம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஏகப்பட்ட மனக்கவலைகள் உங்களுக்கு இருந்துச்சு. வாழ்க்கையில எங்க ஒரு கல்யாணத்தை எதிர்பார்த்தா கல்யாண செய்தி வரமாட்டேங்குது. ஒரு வேலையை எதிர்பார்க்கிறவங்களுக்கு வேலைக்குரிய செய்தி வரல. சரி பேசாம இருப்போம்னா ஹெல்த் ப்ராப்ளம் ஆகுது. என்னங்க வாழ்க்கை இது என்று புலம்பிட்டீங்கல்ல நீங்க. இருபத்தஞ்சுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பல நல்ல செய்திகள் வரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம் பாருங்க. அதுல இந்த விசுவாவசு வருடத்துல தை மாதத்துல உங்களுக்கு நல்ல செய்திகள் தேடி வர தொடங்குது. உங்க ராசிக்கு அதிபதியான புதன் ஐந்தாம் இடத்தில் இருப்பது மட்டுமில்லை, இன்னும் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், இந்த புதனோடு சேர்ந்த இந்த நாலு கிரகம், மொத்தம் நாலு கிரகம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மைகளை உருவாக்கி தரும். குறிப்பாக இந்த குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறது, பத்துல குரு இருந்தா சில நெருக்கடிங்க வேலையில யாருமே மறுக்க முடியாது. வேலை பார்க்கிற இடத்துல சில நெருக்கடி தான். ஆனா குருவினால என்ன நன்மைனா அவர் பார்க்கிற ஸ்தானத்தை புனிதப்படுத்துவாரு. அவர் உங்க தனஸ்தானத்தை பார்க்கறதுனால நல்ல காசு பணம் வருமானம் வந்து சேரும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல காசு பணம் வருமானம் இந்த மாதம் வரும். அது ஒரு யோகம். பணவரஸ்தானம்னு இரண்டு ஐந்து எட்டு பதினொன்று ஸ்தானங்களை சொல்றோம். அதுல இரண்டாவது ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பது நல்ல தனவரவு இந்த மாசம் வரும். ஐந்தாவது ஸ்தானத்துல நாலு கிரகங்கள் அமர்ந்திருப்பது பெரிய யோகங்க. காசு பணம் குறைவில்லாமல் வரக்கூடிய ஒரு மாசமா இந்த தை மாதம் நமக்கு அமைய போகுது. எட்டாம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாய் அவரும் போய் அஞ்சுல உட்கார்ந்தாரு. அப்ப பெரிய யோகமா நமக்கு இருக்கு. புதுசா சொத்து வாங்குற யோகம். நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமா பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையெல்லாம் இப்ப நிவர்த்தி ஆகும். நீங்கள் புதியதாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு உருவாகும். இது மிகச்சிறந்த விஷயமா இருக்கு. நல்ல சொத்துக்கள் வாங்க முடியும். அதே மாதிரி உங்க குடும்பத்துல என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். கல்யாணம், காதுகுத்து, வழகாப்பு, சீமந்த, உபநயனம் அப்படின்னு நல்ல செய்திகள் தேடி வரும் குடும்பத்துல. எல்லாருக்கும் நல்ல செய்தி வருதுங்க. என் குடும்பத்துக்கு எப்பங்க சுப செய்தி வரும், கல்யாண செய்தி வரும் அப்படின்னு காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள் வரப்போகிற மாதம். அதே மாதிரி அட்டமாதிபதி அஞ்சாம் இடத்தோடு இருக்கக்கூடிய தொடர்பு வந்து செயற்கை முறை கருத்தரித்தல குழந்தை பிறக்கக்கூடிய யோகத்தை கொண்டு வந்து கொடுக்குது பாருங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு எப்படியாவது குழந்தை பாக்கியம், அது செயற்கை முறை கருத்தரித்தலாவது குழந்தை பாக்கியம் அப்படின்னு குழந்தை பாக்கியத்தை அமைக்கக்கூடிய யோகமும் இப்போ உங்களுக்கு தேடி வருகிறது அப்படிங்கிறதா மிகச்சிறந்த விஷயம். அதே நேரத்துல ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகளை எல்லாம் வெளிப்படுத்தி அவர் உங்களுக்கு குணப்படுத்தி கொடுத்துருவாரு. அது ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான். இந்த சனி பகவான் எந்த இடத்தில் இருக்கிறார் அப்படின்னு நம்ம ஜாதகத்தை பார்க்கணும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நம்முடைய நாலாவது ஸ்தானத்தை பார்க்கிறார் அப்படிங்கிறதுனால வீட்டுல ஏதாவது ரிப்பேர் ஒர்க் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதம் நம்ம வீட்டில் ஏதாவது ரிப்பேர் ஒர்க் இருக்கும், அதை பார்த்து நிவர்த்தி பண்ணணும். அதே மாதிரி அம்மாவுடைய உடல் நலத்துல கூடுதல் கவனம் எடுத்தணும், கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. நண்பர்கள் பல கருத்து மாறுபாட்டோடையே நடந்துக்கிடுவாங்க. நிறைய கருத்து மாறுபாடு இருக்கும். நம்மளுடைய பழகிறதுலேயே கூட சில நண்பர்களுக்கு பிடிக்காம போகும். அப்படி நண்பர்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டியது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். ஸோ நல்ல நட்புகளையும் நீங்கள் விட வேண்டாம். நண்பர்களை எப்படியாவது தக்க வச்சுக்கிடணும்னு பாருங்க.
பத்தாவது ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய நாலாவது ஸ்தானத்தை பார்ப்பதனால் சிலருக்கு புதிய வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய யோகம் வரும். பனிரெண்டாம் இடத்திலே கேது பகவான் இருக்கிறார். கழிவு உறுப்புகளில் சிலருக்கு பிரச்சனைகள் கொடுக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு கழிவு உறுப்புகளில் பிரச்சனை கொடுக்கும். சில மறைமுகமான தொந்தரவுகள், கோர்ட்டு கேஸ் ப்ராப்ளங்கள் சிலருக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஆக இந்த கன்னிராசிக்காரர்கள் கல்வியில மேன்மையாக வழங்கக்கூடிய யோகம் இருக்கு. புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. சிலருக்கு சளி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுடைய உடலை வருத்தலாம், அந்த அமைப்பு இருக்கு. கண் இந்த தை மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். நீங்க யாரை வழிபட்டால் நிறைந்த நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போட்டீங்கன்னா மிகச் சிறப்பான காலமாக உங்களுக்கு இது அமையும். தை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு மாதங்களுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. இப்போ சித்திரை மாதம் எடுத்துட்டோம்னா சித்திரை விஷு அப்படின்னு பேசுறோம். வைகாசி மாதம் எடுத்துட்டா வைகாசி விசாகம் பேசுறோம். அதே மாதிரி பகவான் கிருஷ்ண பரமாத்மா கீதையில சொல்றார், மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு பேசுறார். அப்படி ஒவ்வொரு மாதத்திற்கு ஒரு உயர்வு இருக்கிற மாதிரி தை மாதத்துக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு. என்ன சிறப்பு அப்படின்னா, சூரிய பகவானுடைய உத்தராயண பயணம் தை மாசம் தான் ஆரம்பிக்கிறது. உத்தராயணம்னு வடக்கு நோக்கிய பயணம். அப்படி சூரிய பகவான் வந்து மார்கழி மாதம் முடிந்து தை மாதம் ஆரம்பிக்கிற போதுதான் வடக்கு நோக்கிய பயணம் மேற்கொள்கிறார். ஆகவேதான் அந்த மாதத்தை மிகச்சிறந்த மாதமாக தை மாதத்தை உயர்வாக நம்முடைய சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்லுது. அதிலும் பார்த்தீங்கன்னா தை மாதம் தான் நம்ம ஊர்ல அறுவடை நடக்கும். அறுவடை செய்த அந்த மகிழ்ச்சியோடு அந்த பண வசதியோடு புதிய மாதம் தொடங்குகிறது. ஆகவே குடும்பங்கள் எல்லாம் எல்லா குடும்பங்கள்லையும் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். தை பிறந்தாச்சுன்னா கல்யாணம், எல்லா வீடுகளிலுமே சொல்லுவாங்க தை பிறந்தா வழி பிறக்கும்னா அர்த்தம் நல்ல கல்யாண செய்தி வரும்னு அர்த்தம். என்னென்ன சுப செய்திகளுக்காக தமிழன் காத்திருந்தானோ அத்துணை சுப செய்திகளையும் தாங்கி வரக்கூடிய மாதம் தை மாதம். அதுதான் மிக முக்கியமானது. அப்படி தை மாதம் வந்து ஒரு கல்யாண விஷய பேச்சுவார்த்தையை தொடங்குவா, அறுவடையை செய்கிறார்கள் தை மாதம். அப்படி தை மாதம், மாதி மா மாசி மாதம், பங்குனி மாதம், சித்திரை மாதம், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கல்யாண விஷயங்களை கொண்டு வராங்க. நீங்க பார்த்தீங்கன்னு தெரியும், முருகப்பெருமானுக்கு அது மாதிரி பெரிய தெய்வங்களுக்கெல்லாம் பங்குனி மாதம் வந்து திருக்கல்யாணம் வைப்பார்கள். இதெல்லாம் இந்த அடிப்படையில் தான் ஆரம்பிக்கிறது. தை மாதம் பிறந்தால் எல்லா நன்மையும் பிறக்கும் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதத்துல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு நம்ம பார்க்கிற போது இந்த மாதத்துடைய கிரக நிலைகளை பார்க்கணும். இந்த தை மாதத்துல எப்படி கிரகநிலைகள் இருக்குன்னா, மிதுன ராசியில குரு பகவான் விட்டிருக்கிறார். அற்புதமான பலன்களை தரக்கூடிய சுபக்கிரகம் சொல்றோம் இல்லையா, அந்த சுபக்கிரகமாகிய இயற்கை சுபராகிய குரு பகவான் மிதுன ராசியில இருக்கார். அதே மாதிரி சிம்ம ராசியில கேது பகவான் இருந்துட்டு இருக்கார். மகர ராசியில நாலு கிரகங்கள், சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன், இந்த நாலு கிரகங்கள் மகர ராசியில் இருக்காங்க. கும்பராசியிலே ராகு பகவான், மீன ராசியிலே சனி பகவான். இதுதான் கிரகநிலை. சந்திரன் வந்து டெய்லி மாறக்கூடியவர். அப்போ இந்த கிரகநிலைகளை பேஸ் பண்ணி தான் இந்த தை மாத பலன்களை இந்த நம்ம ராசிக்கு நான் சொல்ல போறேன். நம்ம ராசிக்கு என்ன பலன், என்ன நன்மை நடக்கும், என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் விளக்கமா சொல்ல போறேன். அதுக்கெல்லாம் அடிப்படை இந்த பிளானட்டரி பொசிஷன் தான். அதுவும் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதின்னு ஆங்கில மாதத்தை ஒரு ஞாபகத்துக்காக சொல்றோம். தை மாதம் பிறப்பது ஆங்கிலத்துல ஜனவரி பதினைந்தாம் தேதி. அன்றைக்கு தான் பொங்கல் பண்டிகை. நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். பதினாறாம் தேதி இந்த மாதம் பிரதோஷம் வருது. மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் பிரதோஷம். பதினாறாம் தேதி சிவபெருமானுக்கு உகந்த நாள். பதினெட்டாம் தேதி சர்வ தை அமாவாசை. நம்முடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் நான் மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தை அமாவாசை மாதிரி அமாவாசை தினம். நிறைய ஜாதகங்களை நாங்கள் பார்க்குறோம். பித்ருதோஷம் பித்ருதோஷம்னே வருது, எப்படி நீக்கிறதுன்னு தெரியலையே சார், என் குடும்பத்தில் நிறைய கஷ்டம் இருக்கேன்னு பல பேர் வரா. அதற்கு என்ன காரணம் பார்த்தோம்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பித்ருதோஷம், அதை நீங்குவதற்கு, பிரச்சனைகள் நீங்குவதற்கு அமாவாசை தர்ப்பணத்தை கடைபிடிக்கணும். ரொம்ப அற்புதமான நாள் பதினெட்டாம் தேதி சர்வ தை அமாவாசை, அதை கடைபிடிக்குங்க. அதே மாதிரி விரதங்களில் உயர்ந்த விரதமான திருவோண விரதம் இருபதாம் தேதி வருது. இதெல்லாம் இந்த மாதம் வரக்கூடிய மிகச்சிறந்த விஷயங்கள். இருபத்தி அஞ்சாம் தேதி ரத சப்தமி, பீஷ்மர் வந்து முக்தி அடைந்தார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ரத சப்தமி, பீஷ்மாஷ்டமிலாம் அடுத்தடுத்த நாட்கள் அப்படி வந்துருது. பிப்ரவரி மாதம் ஒன்னாம் தேதி அது வந்து தைப்பூசம். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள் இல்லையா, அது அற்புதமான நாள் தைப்பூசம். அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது இந்த தை மாதத்துல எல்லா நல்ல பலன்களையும் தரும். விநாயகப் பெருமானை வழிபடக்கூடியவர்களுக்கு ஐந்தாம் தேதி சங்கடகர சதுர்த்தி. அந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில என்ன தடைகள் இருந்தாலும் அது விலகும். மிக முக்கியமா நீங்க இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் கேட்டதுல மிக முக்கியமா இன்னொரு சமாச்சாரம் சொல்லணும். பிப்ரவரி மாதம் நமக்கு ஜனவரி பதினஞ்சு பிப்ரவரி பதினஞ்சு வரைக்கும் இந்த தை மாதம்னு சொல்றோம். அதுல ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி காணும் பொங்கல். முதல்ல நம்ம சொல்லக்கூடியது தை பொங்கல் சொல்றோம், அப்புறம் மாட்டு பொங்கல் பேசுறோம். பதினேழாம் தேதி காணும் பொங்கல், ஒருவரை ஒருவர் காணக்கூடிய நாள். எங்க வீட்டுல பொண்ணு இருக்கு, உங்க வீட்டுல பையன் இருக்கா அப்படிங்கிற மாதிரி திருமணத்திற்காக ஒரு அறிமுகமாக கூட காணும் பொங்கல் ஒரு காலத்தில் நம்முடைய பாரம்பரியத்தில் இருந்திருக்கு. இன்னைக்கு மேட்ரிமோனியல் வெப்சைட்லாம் நிறைய வந்துருது. அந்த காலத்துல ஒருவரை ஒருவர் தெரிந்து கொள்வதற்கு, ஒரு குடும்பத்திலே வயது வந்த பெண் இருக்கிறாள், பையன் இருக்கிறான்னு தெரிந்து கொள்வதற்கெல்லாம் இந்த காணும் பொங்கல் பயன்பட்டது. அவ்வளவு அற்புதமான மாதம். இப்ப நம்ம ராசிக்கு இந்த மாதம் என்ன பலன்கள், என்ன பரிகாரங்கள் பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க, சார் வந்து தோல் நோய்கள் நிறைய இருக்கு. இதை நீக்குவதற்குரிய நாட்கள் அப்படின்னு இந்த மாதத்துல எது சிறந்த நாள் அப்படின்னு கேட்குறீங்க. மருத்துவத்திற்கு குறிப்பாக தோல் நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த மாதம் முதல் மூன்று நாட்கள், தை மாதத்துடைய ஒன்று இரண்டு மூன்று நாட்கள், இந்த மூன்று நாட்கள் மிகச்சிறப்பான நாட்கள். இந்த நாட்களில் வந்து தோல் நோய்க்கு மருத்துவம் எடுத்துக்கொண்டால் அற்புதமான தீர்வு கிடைக்கும். தோல் நோய் மருத்துவர்கள், டெர்மட்டாலஜிஸ்ட்னு தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு வரக்கூடிய உங்களுடைய நோயாளிகளுக்கு குணமாவதற்கும் அற்புதமான நாட்களாக இந்த மூணு நாட்கள் இருக்கு. அதை கிரக நிலைப்படியும் சரி, அந்த நாளுடைய திதிப்படியும் சரி எல்லாம் மிகச்சிறப்பாக அமைகிறது. உங்களுக்கு சொன்னேன், ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி காணும் பொங்கல், அந்த நாளை பயன்படுத்திக்கிறோம். அதே போல பத்தொன்பதாம் தேதி, இந்த மாதத்துடைய பத்தொன்பதாம் தேதி இடி மின்னலோடு மழை இருக்கும் என்று பஞ்சாங்க குறிப்புகள் சொல்கிறது. இந்த மாதம் தை மாதத்துடைய பஞ்சாங்க குறிப்புகள் உங்களுக்கு நான் சொல்றேன். சேலத்திலே சூறாவளி காற்று இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இந்த மாதம். அதே மாதிரி சென்னைக்கு வடகிழக்கிலே குறைந்த தாழ் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இந்த தை மாதம் உருவாகும் என்று நம்முடைய பஞ்சாங்கங்கள் குறிப்பிடுகின்றன. கடலூரிலே ஒரு சின்ன புயல் இருக்கலாம் இந்த மாதம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல கம்பளி பூச்சிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தை மாதத்திலே என்று குறிப்பிடப்படுகிறது. தென் மாவட்டங்கள்ல கடும் பாதிப்புகள் இருக்கலாம், கடும் புயல் இருக்கலாம் என்று நம்முடைய பஞ்சாங்கங்கள் குறிப்பிட்டு சொல்கின்றன. எனதருமை நேயர்களே, இந்த தை மாதத்துடைய இவ்வளவு நல்ல பலன்களையும் கேட்டீங்க. இந்த மாதத்துல நான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொன்ன சில ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. உதாரணமா பிரதோஷம். இந்த பிரதோஷம் அன்னைக்கு சிவபெருமான் கோயிலுக்கு அவசியம் போகணும். சிவபெருமானை வழிபடுகிற போது இதுல அற்புதமான ஒரு பாடல் இருக்கு, உங்களுக்கு தெரியும், சித்தர் பாடல். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. இந்த பாடலை, இந்த மந்திரத்தை திரும்ப திரும்ப பிரதோஷ நேரத்திலே பாடிக்கொண்டிருக்கிற போது, இதை உச்சரிக்கிற போது நமக்கு பிடித்த எல்லா இன்னல்களும் விலகுகிறது. பொதுவாக இந்த தை மாதம் நிறைய நன்மைகள் நமக்கு நடக்கணும்னா குலதெய்வ வழிபாடு செய்யணும். உங்க ராசிக்குரிய பலனை நான் சொல்லிட்டேன். குலதெய்வத்துடைய வழிபாட்டையும் இந்த மாதம் மேற்கொள்கிற போது உங்களுக்கு மிகச்சிறந்த பலன்கள், வெற்றிகள் இந்த மாதம் கிடைக்கும். அதே போல சங்கடகர சதுர்த்தியில பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் போய், அதாவது அஞ்சாம் தேதி சங்கடகர சதுர்த்தி பிப்ரவரி அஞ்சு அன்னைக்கு பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் விநாயகருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திலே கலந்து கொள்ளுங்கள். எல்லா வகையான நன்மைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இங்கே நான் உங்கள் ராசிகளுக்குரிய பொதுவான பலன்களை தான் நான் சொல்லியிருக்கேன். இங்கே எங்களுடைய செல்போன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு உங்கள் ஜாதக ரீதியான ஆலோசனை தேவைப்பட்டால் எங்களுடைய செல்போனை கான்டாக்ட் பண்ணி பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை நேரிலேயோ ஆன்லைன் மூலமாகவோ எங்கள்கிட்ட கன்சல்டேஷன் பெற முடியும். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.
சார் ரொம்ப நன்றி. கண்டிப்பா நீங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த பலன்கள் நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். உங்களுடைய நேரத்திற்கு ரொம்ப நன்றி. இணைந்திருப்போம் சார்.